TamilTechToday channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். ஆசிரியர் தகுதி தேர்வுக்கு விண்ணப்பிக்க இறுதி நாளான நேற்று மாலை வரை ஐந்து லட்சத்தி எண்பத்தி எட்டாயிரம் பட்டதாரிகள் விண்ணப்பம் செய்துள்ளதாக தகவல்கள் கிடைத்துள்ளது. தமிழகத்தில் அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் ஆசிரியராக பணியாற்ற வேண்டும் என்றால் ஆசிரியர் தகுதி தேர்வை எழுத வேண்டும் என்று கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பதில் மத்திய அரசு உத்தரவிட்டிருந்தது. இதன் பேரில் தமிழகத்தில் கடந்த இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு முதல் ஆசிரியர் தகுதி தேர்வுகள் நடத்தப்பட்டு வருகிறது. ஒவ்வொரு ஆண்டும் நடத்தப்பட வேண்டும் என்று விதி இருந்தும் நீதிமன்ற வழக்கின் காரணமாக கடந்த சில ஆண்டுகளாக தகுதி தேர்வு நடத்தப்படவில்லை. இந்த நிலையில் இரண்டாயிரத்தி பத்தொன்பது ஆண்டுக்கான தகுதி தேர்வு நடத்த கடந்த மாதம் ஆசிரியர் தேர்வு வாரியம் அறிவிப்பு வெளியிட்டது. இந்த தேர்வு வரும் மே மாதம் நடக்கும் என்று அறிவிக்கப்பட்ட நிலையில் தேதி எதுவும் குறிப்பிடப்படவில்லை. ஆசிரியர் தகுதி தேர்வை பொறுத்தவரையில் இடைநிலை ஆசிரியர் பணிக்கு தாள் ஒன்றும் பட்டதாரி ஆசிரியர்களுக்கு தாள் இரண்டு என தேர்வுகள் நடத்தப்பட உள்ளது. இந்த தேர்வுகளுக்கு விண்ணப்பிக்க கடந்த ஏப்ரல் நான்காம் தேதி வரை இறுதி நாளாக அறிவிக்கப்பட்டது. இருப்பினும் பட்டதாரிகள் வைத்த கோரிக்கையை ஏற்று விண்ணப்பிக்க இறுதி தினம் ஏப்ரல் பனிரெண்டாம் தேதி என்று ஆசிரியர் தேர்வு வாரியம் தேதியை நீட்டித்திருந்தது. இறுதி நாளான நேற்று தாள் ஒன்றுக்கு ஒரு லட்சத்தி எழுபத்தி எட்டாயிரம் பேரும் தாள் இரண்டுக்கு நான்கு லட்சத்தி பத்தாயிரம் பேரும் விண்ணப்பம் செய்துள்ளனர். இந்த தகவலை உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. சேனல் உபயோகமா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.